Jai Sairam, Jai Guru Devadatta. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 6. ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் முதல் கலியுக அவதாரம். கிபி 1320 1350. ஸ்ரீ குரு சரித்திரத்தில் அத்தியாயம் 5, 8 மற்றும் 9 ஆகியவற்றில் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் பற்றி விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரின் சரித்திரம் முழுமையாக சம்பூர்ண ஸ்ரீ ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சரிதாமிருதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபர் பிதாபுரம், ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகில் இருக்கிறது என்னும் ஊரில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். ஸ்ரீபாதரின் தந்தை பெயர் அப்பலராஜ சர்மா, தாயார் பெயர் சுமதி. சுமதி ஒரு பதிவிரதை. தன் கணவருக்கு சேவைகள் செய்து கொண்டு குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருந்தாள். ஒரு அமாவாசை தினத்தன்று அவர்களுடைய வீட்டில் பித்திருக்களுக்கு சிராத்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. பிராமணர்கள் சடங்குகளை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சந்நியாசி வந்து பிச்சை கேட்டார். சாப்பாடு அப்போது தயாராகி இருந்தாலும் பிராமணர்கள் உணவருந்தாமல் இருந்தனர். பிராமணர்கள் உணவருந்தாமல் பிச்சை அளிப்பதற்கு சுமதிக்கு குழப்பமாக இருந்தது. சிராத்த தினங்களில் பிரதான பிராமணர்கள் உணவருந்தாமல் யாராவது சாப்பிட்டு விட்டால் சிராத்த பலன் கிடைக்காமல் போய்விடும். இந்த குழப்பத்துடன் அவள் சந்நியாசியின் முகத்தை பார்த்தாள். அவர் சாதாரண மனிதன் போல் அவளுக்கு தோன்றவில்லை. கடவுள்தான் இத்தோற்றத்தில் தன்னை சோதிக்க வந்திருப்பாரோ என்று எண்ணியவாறே எது சரி எது தவறு என்பதையெல்லாம் யோசிக்காமல் அவருக்கு உணவளித்து விட்டாள். ஆகா, வந்திருப்பது குரு தத்தாத்ரேயர் ஆயிற்றே. ஸ்ரீ தத்தாத்ரேயர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, அம்மா, நான் மிகவும் திருப்தியாக இருக்கிறேன். உங்களுக்கு வேண்டும் வரங்களை கேளுங்கள் என்றார். சுமதிக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி ஏற்பட்டு, சுவாமி, நீங்கள் என்னை அம்மா என்று அழைத்தது உண்மையாகட்டும் என்று கேட்டுக்கொண்டாள். உடனே அதற்கு ஸ்ரீ தத்தர் ததாஸ்து என்றார். இதை கூறியவுடன் அவர் மறைந்துவிட்டார். சில காலங்களுக்கு பின்னர் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரமான ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபர் அவளுக்கு மகனாக பிறந்தார்.
உண்மையில் அது ஒரு சாதாரண பிறப்பு அல்ல. அந்த வீட்டில் கடவுளே குழந்தையாக ஸ்ரீபாதர் என்கின்ற பெயரில் அவதரித்தார். ஸ்ரீபாதருக்கு 7 வயதாகும் போது பூணூல் அணிவிக்கப்பட்டது. அவருக்கு 16 வயதிருக்கும் போது அனைத்து வேத சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்து ஞான ஒளியாக மின்னிக் கொண்டிருந்தார். அவருக்கு திருமண வயது வந்துவிட்டது என்று அவரிடம் கூறியபோது, துறவரம்தான் என் மனைவி, அனைத்து பெண்களும் என் தாயை போன்றவர்கள், சாதுக்கள் அனைவரையும் வழிநடத்த வேண்டியதுதான் இந்த உலகத்தில் என் பிறப்பு ஏற்பட்டதற்கான காரணம் என்றார். இவ்வாறு கூறிவிட்டு தன் பெற்றோர்களிடம் துறவரம் மேற்கொள்வதற்காக விடைபெற்று கொண்டு வீட்டை விட்டு செல்ல அனுமதி கேட்டார். இதற்கு சம்மதம் தெரிவிக்க பெற்றோர்களுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இப்படிப்பட்ட உன்னதமான மகனை விட்டு பிரிய மனம் வருமா என்ன? அவர்களுடைய மற்ற இரு மகன்களில் ஒருவர் செவிடு, ஊமை, மற்றொருவர் குருடராக இருந்தமையால் அது மிகவும் பரிதாபகரமான சூழ்நிலையாக இருந்தது. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் இவர்களை விட்டு சென்றால் வயதான காலத்தில் பெற்றோர்களை யார் கவனித்துக் கொள்வார்கள்? குடும்பத்தின் நிலைமை என்னவாகும்? ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அவர்களுடைய கவலையை புரிந்து கொண்டார். அவர் தன் சகோதரர்களை தனது அருகில் அழைத்து தெய்வீக அன்பு பொங்கும் பார்வையால் உற்று நோக்கினார். என்ன ஒரு ஆச்சரியம்! அவர்களுடைய உடல் மற்றும் மன நோய்கள் மறைந்து போயின. அவர்களின் உடல்நிலை சரியாகி வேத ஞானம் பெற்றனர். அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் இருவருக்கும் சந்தோஷமான மற்றும் ஆரோக்கியமான நல்வாழ்க்கை அமையும் என்று ஸ்ரீபாதர் ஆசீர்வதித்தார். அவர்களை பெற்றோர்களுக்கு பக்தி சிரத்தையுடன் சேவை புரியுமாறு கட்டளையிட்டுவிட்டு இந்த பிறவியிலேயே மோட்சம் அளிப்பதாக உறுதியளித்தார். பின்னர் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப குரு தன்னுடைய பணிகளை நோக்கி பயணம் செய்ய துவங்கினார். தன் பெற்றோர்களிடம் விடைபெற்று கொண்டு சென்றார். அவர் தன் தாயை பார்த்து, அம்மா, நீங்கள் வருந்தக்கூடாது. நான் செய்து முடிக்க வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அறியாமையில் மூழ்கி இருக்கும் இந்த உலகத்தை நான் மீட்க வேண்டும். மனிதநேயத்தை காப்பாற்றவே நான் உங்களுக்கு மகனாக பிறந்தேன். நான் அனைவருக்கும் கடவுள் நம்பிக்கையை புகுத்தி தெய்வீக மகிமையை உணர்த்த வேண்டும் என்று கூறினார். அவர் தன் பந்துக்கள் அனைவரையும் தன் அன்பான அறிவுரையால் சமாதானம் செய்துவிட்டு ஒரு நொடி பொழுதில் அவர்கள் பார்வையை விட்டு மறைந்தார்.
அவர் தனது யோக சக்தியை உபயோகப்படுத்தி மனதின் வேகத்தை ஒத்த வேகத்தில் காசியை சென்றடைந்து அங்கு மறைந்த நிலையில் தங்கியிருந்தார். பின்னர் பத்ரிக்கு சென்று அங்குள்ள தெய்வத்தை தரிசனம் செய்த பின்னர் தெற்கு நோக்கி பயணம் செய்தார். பிறகு கோகர்ணம் மகாபலேஸ்வரர் கர்நாடகா வந்து அங்கேயே 3 வருடங்களுக்கு தங்கிவிட்டு கடைசியாக குருவபுரத்தை சென்றடைந்தார். குருவபுரத்தில் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் தவங்கள் மேற்கொண்டார். ஒரு நாள் அம்பிகா என்கின்ற பெயருடைய விதவை பெண் வறுமை மற்றும் வாழ்க்கை மேல் வெறுப்பு ஏற்பட்டு தன் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள ஆற்றங்கரைக்கு வந்தாள். தற்செயலாக ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரும் ஆற்றங்கரைக்கு வந்திருந்தார். ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரின் தெய்வீக ஒளி ததும்பு முகத்தைக் கண்ட அப்பெண்ணின் இதயம் பேரானந்தம் அடைந்தது. அவள் உடனே அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கினாள். அவள் அவரிடம் கெஞ்சும் தோணியில், சுவாமி, அடுத்த பிறவியிலாவது எனக்கு உங்களைப் போன்ற ஒரு மகன் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். ஸ்ரீகுரு அவளை ஆசிர்வதித்துவிட்டு, தினமும் விடியற்காலையில் சங்கரரை வணங்கினால் உன் ஆசை நிறைவேறும், சனி பிரதோஷ வழிபாடு செய்யவும் என்று கூறி ஆசிர்வதித்தார். அவரே உருவாக்கிய இந்த சூழ்நிலையால் தனக்கு அடுத்த பிறவியில் வரப்போகும் தாயை ஆசீர்வாதம் செய்து தான் மீண்டும் அவதரிக்கப் போகும் தன் சங்கல்பத்தை இதன் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் கிபி 1350ஆம் ஆண்டு கிருஷ்ணா நதியில் இறங்கி மறைந்து போனார். அவருடைய ஸ்தூல உடல் மறைந்து போனாலும் அவருடைய கருணையை அவர் பக்தர்களால் இன்றும் உணர முடிகிறது. அவருடைய சைத்தன்யம் எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஜெய ஜெய சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.